வானில் பறக்கும்போது வந்த பிரச்சனை, நடுரோட்டில் ஹெலிகாப்டரை லேண்ட் செய்த பைலட், திக் திக் சம்பவம். உத்தராகண்ட் கேதார்நாத் சென்ற ஹெலிகாப்டரில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் அவசர அவசரமாக சாலையில் தரையிறக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹெலிகாப்டரின் வால்பகுதி மோதியதால் சாலையில் நின்றிருந்த கார் சேதமானது. இந்த விபத்தில் விமானிக்கு மட்டும் முதுகில் காயம் ஏற்பட்டுள்ளது. கேதார்நாத் யாத்திரை என்பது இந்த மாதத்தின் மிக முக்கியமான யாத்திரைகளில் ஒன்றாகும். கேதார்நாத் மட்டுமல்லாமல் பத்ரிநாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகிய நான்கு புனித தலங்களுக்கு செல்வதை சார்தம் யாத்திரை என்று சொல்வார்கள். நான்கு புனித தலங்களுக்கு நான்கு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. கேதார்நாத்தில் சிவன், பத்ரிநாத்தில் விஷ்ணு, கங்கோத்ரியில் கங்கை, யமுனோத்ரியில் யமுனா தேவியை வழிபடலாம். ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கானோர் இந்த புனித யாத்திரை மேற்கொண்டு வருகின்றனர். நடப்பாண்டில் கேதார்நாத் யாத்திரை ஏப்ரல் மாதம் கடைசியில் தொடங்கியது. இந்த யாத்திரை வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மேற்கொள்வதற்காக ஹெலிகாப்டர் வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் எளிதாக பயணித்து யாத்திரை மேற்கொண்டு தெய்வங்களை பொதுமக்கள் வழிபட்டு வந்தனர். சுற்றுலா துறை தரப்பில் அரசு மற்றும் தனியார் மூலமாக ஹெலிகாப்டர் சேவைகள் அளிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் கிரேஸ்டல் ஏவியேஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் ஹெலிகாப்டரில் ஐந்து சுற்றுலா பயணிகள் கோவிலுக்கு புறப்பட்டுள்ளனர். இந்த ஹெலிகாப்டரை ஆர்பிஎஸ் ஜோஷி என்பவர் இயக்கியிருக்கிறார். ஹெலிகாப்டர் டேக் ஆப் ஆகி உயர்ந்திருக்கு உயரத்திற்கு சென்ற போது ஹெலிகாப்டரில் தொழில்நுட்ப சிக்கல் ஏற்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் பின்பு விபத்தில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக விமானி அவசர அவசரமாக வாகனங்கள் வராத சாலையை பார்த்து தரையிறக்கினார். தரையிறங்கிய போது சாலையில் பார்க்கிங் செய்யப்பட்டிருந்த கார் மீது ஹெலிகாப்டரின் வால் பகுதி உரசி சேதமடைந்தது. விமானிக்கு காயம். இதில் ஹெலிகாப்டரின் வால் பகுதியும் சேதமடைந்தது. காரும் சேதத்தை சந்தித்து அதே போல் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் உயிர் தப்பினார். விமானிக்கு மட்டும் முதுகில் காயம் ஏற்பட்டதால் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். திடீரென சாலையில் ஹெலிகாப்டர் பார்க் செய்யப்பட்டது அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதன் பின்பு உடனடியாக ஹெலிகாப்டர் மற்றும் உள்ளூர் நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த நிர்வாகிகள் உடனடியாக ஹெலிகாப்டரை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். இருந்தாலும் சாலையில் திடீரென ஹெலிகாப்டர் இறங்கிய வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.